ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபோன் வந்து கொஞ்சம் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து என்னை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, எனக்கு வந்து ஹஸ்பண்ட் இருந்தும் இல்லாத மாதிரி ஒரு வாழ்க்கை தான் வந்து வாழ்ந்துட்டுருக்கேன். ஸோ இது நான் தேடிக்கின ஒரு வாழ்க்கை தான், அதை நான் அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். எந்த மாதிரி சுச்சுவேஷன்லலாம் நீங்கள் இப்படி ஃபீல் பண்ணுறீங்கக்கா அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட் கொடுத்துருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நான் பதில் சொல்கிறேன். இப்போ வந்து ரெண்டு ஒய்ஃப் வந்து உலகத்தில் நிறைய பேர் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஆனால் அதில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை யாருமே சொல்ல மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி சொல்கிறதால பார்க்குற ஒரு 4 பேர் இப்படி ஒரு வாழ்க்கை வாழக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அதுக்காக மட்டும்தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். ஏன்னா என்னையும் காயப்படுத்தி எங்கள் வீட்டில் இருக்கவங்களும் இந்த வீடியோஸ் பார்த்தா கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க, கஷ்டப்படாமலாம் இருக்க மாட்டாங்க. அவங்களையும் கஷ்டப்படுத்தி இதனால் வர்ற பணத்துக்காக இப்படி பேசுகிறேன் நானா, பணம் பெருசாக இதில் வராது. அதை பற்றி நான் வந்து வீடியோவே வந்து ஒரு நாள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தேன், எவ்வளோ பேமெண்ட் ஒரு வீடியோக்கு வருதுன்னு நான் சொல்கிறேன். எதனாலன்னா இப்போ நான் வந்து அனுபவிக்கிற இந்த வலி கஷ்டத்தை இன்னொரு பொண்ணுங்க அனுபவிக்கக்கூடாது. இன்னொருத்தவங்க வந்து பொண்ணோ பையனோ நம்ம இன்னொருத்தவங்க வாழ்க்கைக்குள்ளே போகிறோம் அப்படின்னா அது எப்படியாப்பட்ட காதலாக இருந்தாலும் ஒரு பட்ஜெட்டுக்கு மேலே இப்படி வாழும்போது அந்த காதல் சுத்தமாக போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி உயிருக்கு உயிராக நேசித்தவர் தான் என் கணவர் என்ன, நானும் அவர் உயிருக்கு உயிராக நேசித்தவர் தான். ஆனால் இன்றைக்கி எங்ககிட்ட 0%, 1% கூட காதல் கிடையவே கிடையாது ரெண்டு பேர்கிட்டையுமே. அது எதனாலனா இப்படி ஒரு வாழ்க்கைக்குள்ளே வாழும்போது யாராலையுமே அந்த லவ்வுன்றதை கண்டிப்பாக கொண்டு வர முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதை 100% சொல்வேன். என் லைஃப்பில் நடந்த விஷயங்கள்லாம் நான் ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி சொல்லும்போது அதை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கும் கண்டிப்பாக ஒருத்தருக்கு ஒருத்தனாக தான் வாழணும். பணம் இல்லைனாலும் அன்பு கடைசி வரைக்கும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ரெண்டு வாழ்க்கைக்குள்ளே வாழும்போது பணமே இருந்தாலும் அன்புன்னு ஒன்று இருக்காது. நல்லா புரிஞ்சுக்கிச்சிங்களா உங்களுக்கு வித்தியாசம்? நான் எந்த மாதிரி நேரத்துலலாம் ஃபீல் பண்ணுவேன், எப்போல்லாம் நான் வந்து அந்த மாதிரி கஷ்டப்படுறேன், ஹஸ்பண்ட் இருந்து இல்லாத மாதிரி தான் இருக்கும் லைஃப் கண்டிப்பாக. எப்படின்னா நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க, எங்கள் அக்காவுக்கு வந்து 2 பெண் குழந்தை, எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. என்னுடைய குழந்தைங்களுக்கு எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்குமே என் வீட்டுக்காரர் வந்து முதல்ல வந்து நிற்கவே மாட்டார் ஃப்ரெண்ட்ஸ். நான் தனிமையாக பண்ணிக்குவேன். எங்கள் அக்காவுக்கு வந்து இப்போ குழந்தைங்க ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாருமே வருவாங்க, சொந்த பந்தம் வருவாங்க. எங்கள் வீட்டுக்காரர் பக்கத்துலேயே நின்றுட்டுருப்பார். எங்கள் அக்கா பிள்ளைங்க காது குத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போவே எனக்கும் கல்யாணம் ஆகிடுச்சு. ஸோ நான் ஒரு ஓரமாக மொழி எழுதுறது, சாப்பாடு போடுறது, அது மாதிரி வேலைலாம் செஞ்சுட்டு இருந்தேன். அவர் பார்த்திங்கன்னா எங்கள் அக்காவும் எங்கள் வீட்டுக்காரர் பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல நின்றுட்டுருப்பாங்க. எங்கள் அண்ணன்லாம் வந்திருப்பாங்க, மடியில் உட்கார வச்சு காது குத்திருப்பாங்க. இதே என் பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா பொண்ணுக்கு காது குத்தல் வந்து ரொம்ப சண்டை சச்சரவில் போய் அப்படியே ஏடா கூடமாக காது குத்திட்டு வந்தேன். அப்போ வந்து வீட்டுக்காரர் இருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். பொண்ணு காது குத்த அப்போ பையன் காது குத்தலுக்கு வரவே இல்லை. எனக்கு வேலை இருக்குது, தண்ணி கேன் போகணும், நீயே போய் காது குத்திட்டு வான்னு. அது எனக்கு எவ்வளோ வலிச்சிருக்கும் யோசிச்சு பாருங்கள். எங்கள் அம்மா யாருமே இல்லை, நீ ஆனால் அந்த மாதிரி இருக்க, உனக்கு இதெல்லாம் யாரும் பண்ண முடியாது, உன் புருஷன் இதெல்லாம் செய்யவே மாட்டான், அவனுக்கெல்லாம் வந்து காசு அந்தளவுக்குலாம் இருக்காது, ரெண்டு குடும்பத்தை பார்ப்பானா, நாலு குழந்தைக்கு சோறு போடுறதை பார்ப்பானா, காது குத்தில் உட்காந்து பண்ணிகிட்டு இருப்பானான்னு சொல்லிட்டு கோவமாக கூட்டு போய் தான் எங்கள் அம்மா வந்து நான் வேண்டிக்கினேன், என் சின்ன பொண்ணு வந்து வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, அது நல்லா படிச்சிருந்தாலும் வழி தெரியாமல் இப்படி போயிடுச்சு, நான் வேண்டிக்கினேன் என் பேரனுக்கு நான் காது குத்துறேன்னு சொல்லிட்டு தான் அம்மா கூப்பிட்டு போய், அம்மா நான் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என் பிள்ளைங்க, எங்கள் ஆயா, எங்கள் சித்தி பசங்க, இவ்வளோ தான் என் பையனுக்கு காது குத்துன்னு இருந்துச்சு. அப்பான்றது குழந்தைங்களுக்கு ஒவ்வொரு அந்த நிகழ்வுலையுமே இருக்கணும். ஆனால் என் குழந்தைங்களுக்கு இருக்கவும் முடியாது. அவர் யோசிச்சது அப்படி தான். என் தண்ணிக்கேன் பொண்ணும் கடன் பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் எதனால் ரெண்டு கல்யாணம் பண்ணதால தான் இருக்குது, அதனால் நான் ஏன் வரணும் அப்படி யோசிச்சார். நம்ம பையனுக்கு நம்ம இருக்கணுமே, 1008 வேலை இருந்தாலும் தூக்கி போட்டு நம்ம இருக்கணுமேனு யோசிக்கவே இல்லை. அப்புறம் ரொம்ப வலிச்சிச்சு. போகிற வழியில் அம்மா அந்த சட்டை எடுக்கிறதுக்கு கூட என் பையனுக்கு புது சட்டை கூட போட முடியாத சூழ்நிலை ஃப்ரெண்ட்ஸ் காது குத்துருக்கு. அப்போ எங்கள் பாட்டி சொன்னாங்க, அம்மா சட்டைனா பிள்ளைக்கு போடலாம்மா, யாரையும் கூப்பிட்டு தான் நம்மளால் காது குத்த முடியலன்னு சொல்லிட்டு இறங்கி வாங்குறாங்க சட்டை. அந்த மாதிரி சின்ன சின்ன நிகழ்வுலலாம் வந்து எனக்கு வீட்டுக்கார் இருந்தும் இல்லாத ஒரு இதாக தான் நான் வந்து பார்த்துக்கிறேன். அதே போல் இப்போ வீட்லேயும் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு நாள் அங்கே போய்ட்டாரு, ஒரு நாள் வந்து வீட்டுக்கார் இல்லாத மாதிரி வாழணும் அப்படி தானே. வர்ற அன்னைக்குமே எப்படின்னா, நான் இப்போ அன்பாக பேசுகிறேன் கொள்கிறேன்னா எங்கள் அக்காவுக்கும், அதாவது முதல் மனைவிக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் நிறைய சண்டை வந்திருக்கும். அந்த சண்டையை வந்து யோசிச்சுன்னு இருப்பார் அவரு, அந்த பிரச்சனையை யோசிச்சுன்னு இருப்பார். இப்போ நான் போய் அன்பாக பேசுகிறனோ இல்லை குழந்தைங்க அன்பாக சிரிக்குதுன்னா அது எதுவுமே வந்து அவர் காதில் வாங்கிக்க மாட்டார், அந்த சிந்தனையிலே இருப்பார். அப்போ நம்மளாண்ட வர அன்னைக்குமே நம்ம வீட்டுக்காரர் வராங்க, நம்ம வந்து இப்போ ஒரு அன்பாக போய் பேசுகிறோம் கொள்கிறோன்னா அதுக்கான பதிலும் வராது, ரிப்ளேவும் வராது. அதே போல் எங்களை வந்து எல்லாத்துலேயும் சந்தோஷமாக வச்சுக்கணுன்ற சிந்தனையும் வராது. இப்போ என்னை எவ்வளோ தான் நான் அவர் காதலிச்சிருந்தாலும் எனக்கு குழந்தைங்க வராத வரைக்கும் இப்போ 2 மனைவி 2 குழந்தைங்க சாப்பாடு போட முடியும். இப்போ 4 குழந்தைங்க 2 மனைவி ஒரு ஆள் சம்பாரித்து சாப்பாடு போடணும் அப்படின்னும் போது கேள்விக்குறி ஆகிடுதுல. இப்போ அந்த பிரச்சனை வந்து நிறையா இருக்கிறதால இப்போ எங்கள் மேலே வந்து பார்வை திரும்பவே திரும்பாது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் பண்ணின்னு வர முடியும். முதல்ல அவங்களுக்கு எல்லாமே முடிச்சுட்டு தான் ரெண்டாவது எங்களாண்டு வரணும் அப்படின்னும் போது எங்களோட ஆசைகளையும் முடிஞ்சே போயிடும். இப்போ கணவன் வந்து நம்மகிட்ட பேசணும், கணவர் வந்து இங்கே கூட்டு போகணும், கணவர் அதை வாங்கி கொடுக்கணும், கணவர் இதை செய்யணும் அப்படின்ற அந்த நிலைமை எல்லாமே முடிஞ்சே போயிடும் அவர் எங்களாண்டு வர்றதுக்குள்ளே. ஒரு மனுஷன் இப்போ 10 ரூபாய் சம்பாதிக்கிறான், 5 பேர் இருக்காங்கன்னா 5 பேருக்கு லைனாக அந்த 10 ரூபாய் கொடுத்துனோன்னா கடைசியாக இருக்கிற ஆளுங்களுக்கு எவ்வளோ 0 ரூபாய் தான் வந்து சேரும். அந்த மாதிரி தான் இப்போ ஒரு 5-6 வருஷம் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ், நான் எந்த ஃபெஸ்டிவலுமே நான் கொண்டாடுறதில்ல. என்னோடய பிறந்த நாளாக கல்யாண நாளாக எல்லாமே ஒரு சாதாரண டே மாதிரி போக ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகும்போது ஆஃபீஸில் எல்லாருமே என்னை ரொம்ப வந்து கிராண்டாக கொண்டாடுவாங்க. அம்மா அப்பா வீட்டில் இருக்கும்போது ரொம்ப கிராண்டாக பண்ணுவாங்க. இப்போயுமே அதே சூழ்நிலை வீட்டில் நடக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா முதல் மனைவி வந்து எல்லாமே வந்து அவங்களால போல்டாக தைரியமாக எல்லாமே செலிப்ரேட் பண்ணிக்கிறாங்க. எதனாலனா அவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்திருக்காங்க, அதனால அவங்க என்ன வேணாலும் வாங்கலாம், என்ன வேணாலும் போகலான்னு நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் அதுக்கான விளக்கம் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நிறைய இடத்துல நடக்கும். ஸோ அப்போல்லாம் சே வீட்டுக்காரர் இருந்தோம் அவர் நம்மகிட்ட பேச மாட்டுறாரு. இப்போ ஒரு நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருளை சொல்கிறதுக்கு கூட வந்து எப்படி தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், என்னாண்டு வர்ற அன்றைக்கி தான் நான் சொல்லி வாங்கணும். வராத அன்றைக்கும் வந்து வாங்கிட்டு வருவார். அது அந்த வாசலில் வந்து கொடுக்குறதுக்கு கூட ஃபோன் பண்ணுறது, காலிங் பெல் அடிக்கிறது, நான் போய் தான் வாங்கிட்டு வரணும். அந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் இருக்கும். அப்போல்லாம் வந்து ரொம்ப வந்து மனசு வலிக்கும். டெலிவரிக்கு கூட வர முடியாத சூழ்நிலை. எதனாலனா ஒரு முதல் மனைவி வீட்டுக்கு தங்க வேண்டிய சூழ்நிலை வந்ததால், அன்னைக்கு எனக்கு பெயின் வந்து டெலிவரி ஆனதால் அவர் வந்து லேட்டாக வந்தார். இதை பற்றி நான் டெலிவரி வீடியோவிலும் சொல்லியிருப்பேன். ஸோ இந்த மாதிரி எல்லாமே நடக்கும்போது நானே உக்காந்து நிறைய வாட்டி அழுவேன் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வீட்டுக்காரர் இருந்தும் இல்லாத மாதிரி இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கல்யாண நாள் வந்துச்சு அப்படின்னா எல்லாருக்குமே கல்யாண நாள்ன்றது ரொம்ப முக்கியமான நாள். அது எல்லாருமே என்ன பண்ணுவோம், ஒரு கோவிலுக்கு போகணும் வீட்டுக்காரர் கூட அப்படின்னு தனிமையாக தான் போக முடியும். இப்போ நான் அவங்க கூட லாஸ்ட்டு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கல்யாண நாள் கொண்டாடினேன் ஃப்ரெண்ட்ஸ். என் பொண்ணு நானும் வீட்டுக்காரர் ஒரே மாதிரி சாரீ கட்டி கொண்டாடினோம். அப்போ வந்து ஒரு பெரிய சண்டை வந்துச்சு வீட்டில். அவ கூட நீ எப்படி போகலாம், கோயிலுக்கு கூப்பிட்டு போனல, நீ என்னை கூப்பிட்டு போகல அப்படின்னு சொல்லி அக்கா ரொம்ப சண்டை வந்துச்சு. அதுதான் என்னுடைய லாஸ்ட்டு செலிப்ரேட் பண்ண கல்யாண நாள். அதோட முட்டை கட்டி வச்சுட்டேன் நான். எங்கள் அக்காவுக்கு ஏதாவது மனசு கஷ்டப்படுற மாதிரி இந்த வீட்டில் நடந்துச்சுன்னா நான் முட்டை கட்டி வச்சிருவேன். ஆனால் அவங்க எனக்காக எதுவுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க, எங்கள் வீட்டுக்காரும் விட்டு கொடுக்க மாட்டார். அவ்வளோ லவ் இருந்தவர் இன்றைக்கி குடும்பத்தை செய்யணும், எல்லாமே நம்ம குழந்தைங்க எல்லாரும் நம்ம பொண்டாட்டி எல்லாருக்கும் செய்யணும் அப்படின்ற மைண்ட் செட் யாருக்கா இருந்தாலும் வந்து தான் ஆகணும். அதனால் அவர் என்ன பண்ணிட்டார், இப்போ முதல்ல வந்து மொதல் ஒய்ஃப்க்கு செய்வோம், மொதல் குழந்தைங்களுக்கு செய்வோம், அந்த குழந்தைங்களெல்லாம் செஞ்சு மீதி மிச்சம் ஏதாவது இருந்தால் இந்த பக்கம் செய்வோம்னு நினைக்கிறாரு. மீதி மிச்சம் எதுவுமே மீற மாட்டேதா, அதனால் எங்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டுறாரு. இதுதான் எல்லாரும் கேட்குறீங்க, ஏன்க்கா எப்பயுமே அழுத மாதிரி இருக்கீங்க, எதுவுமே இல்லாத மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. காரணம் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து வீட்டில் நல்ல ட்ரெஸ்லாம் ஒரு 4-5 இருக்குதான், ஆனால் அது எனக்கு போட்டுக்கிட்டு எனி டைம் வந்து நடக்கணும்னு முடியல ஃப்ரெண்ட்ஸ் என்னால். அதனால் அந்த கொஷின் மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது மனசு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏதோ வீட்டில் இப்போ இருக்கும்போது இந்த நைட்டி உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, நான் ஷால் போட்டு டீசெண்டாக தான் வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கேன். ஆனால் எல்லாருமே வந்து அந்த மாதிரி கொஷின் கேட்குறீங்க, அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நான் வேலைக்கு போகும்போது நம்ம இப்போ வெளியே போகிறோம் அப்படின்னா அது வேறு, நம்ம டீசெண்டாக போகிறோம் வரோம், புரியுதுங்களா? அதுக்கேற்ற மாதிரி இடத்துக்கு தகுந்த மாதிரி தான் இருக்க முடியும். வீட்டில் இருந்தாலுமே நம்ம டீசெண்டாக இருக்கலாம். எனக்கு என்னென்னா இதெல்லாம் போட்டு யார் நம்மளை பார்க்க போகிறாங்க அப்படி ஒரு கேள்விக்குறி. வீட்டுக்கார் வந்தாலுமே பல சிந்தனையோடய உட்காந்துட்டு இருக்காரு. கடன் பிரச்சனை, இன்னொன்று அங்கே ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கும், அந்த பிரச்சனை. என்னை பற்றி யோசிக்கவோ என் பிள்ளைங்களை பற்றி யோசிக்கவோ அவருக்கு நேரமே இருக்க மாட்டுது. அப்படி இருக்கும்போது நான் போய் ஒரு தலைவாரின்னு பூ வச்சுக்கின்னு கம்பல் வளையலெல்லாம் மாட்டிக்கின்னு சுடிதெல்லாம் மாட்டிக்கின்னு உட்கார முடியல, புரியுதுங்களா? எரிச்சல் வரும் அந்த மாதிரிலாம் இருந்தால். இந்த மாதிரி இருக்கும்போது அவருக்கு நார்மலாக இருக்கும். நான் ஒரு திடீர்னு ஏதோ ஒரு நல்ல ட்ரெஸ்ஸே போட்டால் கூட எதுக்கு இவ போட்டுக்கிறா அப்படி யோசிப்பாங்க. இப்போ எல்லார் வீட்லேயும் ஹஸ்பண்ட் எப்படி இருப்பாங்கன்னா என்கரேஜ் பண்ணுவாங்க, நீ இதை பண்ணுமா, உன்னால் முடியும் போம்மான்னு. இவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, யூடியூப்பில் வர சம்பளத்துக்கு எதுக்கு அதெல்லாம் ரன் பண்ணிகிட்டு இருக்க, டெலிட் பண்ணி போடு அப்படி சொல்கிறாரு. அந்த கஷ்டம் எனக்கு தான் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ நாள் நான் வந்து யூடியூப் ரன் பண்ணிகிட்ருக்கேன் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு வீடியோ போடுறது எவ்வளோ கஷ்டன்றதும் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அசால்ட்டாக சொல்லுவார், அதெல்லாம் டெலிட் பண்ணு, உன்னால் முடியாது. இப்போ நான் ஏதாவது இறங்குனா எல்லோரும் எங்கள் அம்மா அப்பாலாம் வந்து உன்னால் முடியுமா, நீ தைரியமாக செய்யுமானாங்க. அதனால தான் நான் எல்லாத்துலேயும் வெற்றியே பெற்று வந்தேன். இவர் எப்படி தெரியுமா, உன்னால் முடியாது, நீ எல்லாம் அதெல்லாம் செய்ய முடியாது, அதெல்லாம் எடுத்து போடு அப்படி சொல்லுவார். அப்போல்லாம் எனக்கு தோணும், ஹஸ்பண்டு எங்கே நம்மளை என்கரேஜ் பண்ணுமோ அந்த மாதிரி இடத்துல என்கரேஜே பண்ணலை, அவர் இருந்தும் நமக்கு இல்லாத ஒரு நிலமை தான் அப்படி சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுவேன் நான். அது போல் தான் இப்போ நான் வேலைக்கு போய் சில வீட்டில் பார்த்தீங்கன்னா 10,000 சம்பாதிச்சுக்கிறதோட என் பொண்டாட்டி வேலைக்கு போகிறாப்பா, இவ்வளோ சம்பாதிக்கிறப்பான்னு பெருமையாக சொல்கிற ஆம்பளைங்களை பார்த்துருக்கேன். இவர் எப்படி தெரியுமா, நான் வந்து 10,000 சம்பாதிச்சு கொடுத்தால, ஆமாம் அது என்ன 4,000 சம்பாதிச்சு கொடுத்துருக்கோம், 5 வருஷம் வேலைக்கு போனால் ஆமாம் அது போய் கிழிச்சிச்சு, 2 வருஷம் வேலைக்கு போ, அப்படி வந்து ஏளனமாக பேசுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பர்சனு. ஸோ அதனால் இப்படி என்னை மட்டம் தட்டி தட்டி பேசி பேசி என்னவோ தெரியல, எனக்குள்ளே இருக்க திறமையெல்லாம் என்னால் வெளிப்படுத்தவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். என்கரேஜ் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இல்லைன்றதை விட எப்போ பார்த்தாலும் நம்மளை வந்து அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்காங்க, கேவலப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. உன்னால் முடியாது, நீ செய்ய மாட்ட, அப்படி இப்படி எவ்வளோ லவ் பண்ணி உன்னால் எல்லாம் முடியும், நீ தான் எனக்கு உலகத்திலே ராணி அப்படின்ற அளவுக்கு இருந்த ஒரு ஆள் இன்னைக்கு எந்த சூழ்நிலையால் இப்படி மாறியிருக்காருன்றது எனக்கு தெரியல. அவர் வந்து கடனால் இப்படி ஆயிருக்காரு. அந்த கடன் வர அளவுக்கு நீங்கள் என்னம்மா பண்ணீங்கன்னு கேட்பீங்க. கடன் எங்களால் வரல ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேருக்கு பணம் வாங்கி கொடுத்து ஏமாந்துட்டாரு, அதுக்கு பின்னாடி ஓடுறாரு. இந்த ஓடுற ஜேர்னியில் அந்த பிரச்சனை இருக்கும்போது அவர் மைண்டு எப்படி இருக்குன்னா, முதல்ல அவர்கிட்ட ஒரு 10 ரூபாய் கிடைச்சாலும் 5 ரூபாய் கிடைச்சாலும் மொதல் குடும்பத்துக்கு செய்யணும், ரெண்டாவது குடும்பத்துக்கு அப்புறம் தான் செய்யணும் அப்படின்னு. இதனால தான் நான் போராடிட்டு இருக்கேன். 4 ரூபாய் நம்ம சம்பாதிக்கணும், நம்ம பிள்ளைங்களை நம்ம வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி நான் போராடிட்டு இருக்கேன். அதுக்கான ஒரு வெளிப்பாடு தான் யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவுமே, வேறு எந்த இதுவும் கிடையாது. நிறைய நாள் நான் சந்தோஷமாக மேக்கப் பண்ணி வீடியோ போடுவேன். சில நாள் எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கும், நான் எப்படியோ உட்காந்து போடுவேன். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை கொடுங்க. என் பிள்ளைங்களுக்கு யாருமே இல்லாத அந்த கேள்விக்குறி இருக்கக்கூடாது. அம்மா நான் இருக்கேன், என்னால் முடியுன்ற முயற்சியை பண்ணுவேன். என் பையன் வளர்ந்தோடனே கண்டிப்பாக வேலைக்கு திரும்ப ஜாயின் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஜாயின் பண்ணிவிட்டு கண்டிப்பாக பிள்ளைங்களுக்கு வர காசை வச்சு என்னால் கண்டிப்பாக இந்த வீட்டில் செலவும் பண்ண முடியாது. அது ஒரு விஷயம். அவங்கக்கிட்ட கொடுத்து அவங்க 10 ரூபாய் கொடுத்தா தான் திரும்பி வாங்கி செலவு பண்ண முடியும். அந்த உரிமையும் எனக்கு கிடையாது. அதை நான் கேட்டு வாங்கிக்கலாம் தான், பண்ணலாம் தான். ஆனால் அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நான் இப்போ நான் 10,000 சம்பாதிக்கிறேன், நானே என் பசங்களுக்கு வந்து அதுங்களுக்கு என்னவோ கேட்குது செய்கிறேன், இல்லை சேமித்து வைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீ சாப்பிட்ற சாப்பாடு எங்கேருந்து வருது, காய்கறி எங்கேருந்து வருது, மளிகை சாமான் எங்கேருந்து வருது, ஹாஸ்பிட்டல் கூட்டும் போன்ற குழந்தைங்கள அதெல்லாம் யார் செலவு பண்ணுவா, நீ சம்பாதிக்கிறத நீயே வச்சுக்கிறியா அப்படின்னு சொல்லி கொஷின் மார்க் எழுப்பிடுவாங்க. ஸோ இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ முக்கியமான விஷயம், நமக்கு இப்போ எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா எல்லார் வீட்லையும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்க வீட்டில் ஹஸ்பண்ட் தான் வந்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போவாங்க. சில நேரம் கூப்பிட்டு போக முடியலனாலும் காசு கொடுத்து, இந்த அம்மா எனக்கு இன்றைக்கி வேலையாக இருக்குது, நீ போய் ஹாஸ்பிட்டல் பார்த்துட்டு வந்துருமா, அம்மாவையோ தம்பியோ கூப்பிட்டு இல்லை ஃப்ரெண்ட்ஸு கூட கூப்பிட்டு போயிட்டு வாமான்னு காசு கொடுப்பாங்க. இது ரெண்டுமே இந்த வீட்டில் நடக்காது ஃப்ரெண்ட்ஸ். நானாக எங்கேயாவது போய் பார்த்துன்னு வந்தால் தான் உண்டு. அவங்களாம் வந்து என்னை கூப்பிட்டு போக மாட்டாங்க, என் பிள்ளைங்களை கூப்பிட்டு போவாங்க. ஏன்னா பசங்கன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லை, கூப்பிட்டு போவாங்க. அவர் எங்கள் வீட்டுக்காரர் பொறுத்தளவுக்கு குழந்தைங்க நல்லா இருக்கணும், புரியுதுங்களா? குழந்தைங்களுக்கு எதுவுமே ஆகக்கூடாது, டக்கு டக்குன்னு செய்வார். நானுமே அப்படி தான். ஆனால் நான் நல்லா இருந்தால் தான் அந்த குழந்தைங்க நல்லா இருக்கும் அப்படின்ற விஷயத்த யோசிக்க மாட்டார். அவள் எப்படின்னா போகிறா, எதாவது போகிறா, வாங்கி போட்டோமா சாப்பிட்டு போட்டோம், கெஸ்ட்டு மாதிரி வீட்டுக்கு வர்றது, கெஸ்ட்டு மாதிரி போகிறது, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சொல்லப்போனால் இதுதான் இப்போதைக்கு நான் வாழ்ந்துட்டுருக்க வாழ்க்கை. ஸோ இப்படி ஒரு வாழ்க்கை உங்களுக்கு வேணுமான்னு யோசிச்சு பாருங்கள். தயவு செஞ்சு இப்படி ஒரு முடிவு எடுக்காதீங்க. எடுத்தீங்கன்னா காலம் முழுக்க கண்ணீர் மட்டும்தான் மிஞ்சும், சந்தோஷம்னு ஒன்றும் உங்கள் வாழ்க்கையில் வராது. நல்லதுக்கு தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். தயவு செஞ்சு திரும்பவும் அந்த மொதல் லைஃபெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி யாரும் வந்து ஆன்சர் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.